ஜாலியாக ஒரு ஜேர்னியில் நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா Karainagar ஃபோர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். So welcome to Hammenhiel. So இங்கேருந்து அதோ தெரியுது பாருங்கள் ஃபோர்ட். அதை வந்து ஃபோர்ட்டுன்னு சொல்கிறாங்க, ஜெயில்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த போட்டு இந்த போட்டில் ஏறி இப்போ நம்ம அங்கே போக போகிறோம். ஸோ உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ என்ட்ரன்ஸோட இதுதான், அந்த ஃபோர்ட்டில் தான் வரணும். ஸோ இதுதான் இந்த மொத்த ஃபோர்ட்டோட என்ட்ரன்ஸ். பர்ஃபெக்ட். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு செம பெரிய பீரங்கி வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. இதோட அட்டாக்கிங் பொசிஷன்லாம் கரெக்டாக இருக்குது போல். பட் இதோ இந்த மாதிரி தான் பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. டடாடாய். சும்மா பற்ற வச்சா ரெண்டு பீரங்கி இருக்கு. ஓகே, இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சூப்பரான ட்ராயிங் இருக்குது. இதுதான் அந்த ஃபுட்டேஜ். ஸோ இந்த போ படத்துலேருந்து அப்படியே ரைட்டில் திரும்பினா நல்ல ஒரு செம குகை, அப்படியே உள்ளே போகலாம். ஸோ இங்கேயே பழைய காலத்து சுத்தியல் ஒன்று, இந்த ரோப்பு கயிறுலாம் எப்படி கட்டுறதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்னென்ன டைப்பில் வந்து கயிறு கட்டலாம், நாட்டு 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 எப்படி போடுறது, வித்தியாச வித்தியாசமான நாட்டு. பா, ஆக்சுவலாக இது ஜெயில் தான், கரெக்டு தான். ஏன்னா இது கோட்டைன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஜெயிலுக்கான அறிகுறி தான் தெரியுது. உள்ள சூப்பரான ஒரு மரம், பக்காவான ஜெயிலு. ஓ, மேலே ஏறியும் பார்க்கலாம். ஓகே, நடுவில் இந்த ஜெயிலுக்கு நடுவில் ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. செம்மையாக இருக்குது, நல்ல நிழல் கொடுக்குது, அதுதான் மெயின் விஷயம். ஆ, உள்ளுக்குள்ளே போகக்கூடாது, நோ என்ட்ரிலாம் போட்டிருக்காங்க. நல்லா அமைதியாக இருக்குது, ஏன்னா சுற்றி தண்ணி நடுவுக்குள்ளே இருக்குல்ல.
ஓகே, இதில் hammenhiel இந்த இடத்தோட ஹிஸ்ட்ரி போட்டிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்த்துகீசர் தான் கட்டியிருக்காங்க இந்த இடத்த. அதுக்கப்புறம் மார்ச் மாதம் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு டச்சு வந்து சண்டை போட்டு இந்த இடத்த கைப்பற்றிட்டாங்க. ஸோ கைப்பற்றினதுக்கு அப்புறம் தான் நான் இந்த ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ அப்போ இது எப்போ கட்டப்பட்டதுன்றது இதில் இல்லை. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த என்ட்ரன்ஸில் ஹிஸ்ட்ரி படிச்சிட்டிங்கன்னா ஜெயில் ரூம் இருக்குது. இந்த ஜெயில் ரூம்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் ஓட்ட ஒரு காற்று வர்றதுக்கு வழியே இல்லை. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் வந்தாகணும். இதை விட இன்னொரு ரூம் இருக்குது, நம்ம அதை போய் பார்ப்போம். இது பக்கத்தில் இன்னொரு ரூம் இருக்குது, அதை பார்ப்போம். ஓகே, இந்த ஃபஸ்ட்டு ரூமுக்கு பக்கத்துலேயே இன்னொரு மெயின் ரூம் இருக்குது. இதில் பெட்டெல்லாம் இருக்குது. ஆக்சுவலாக சிமெண்ட்டில் போட்ட பெட்டு, பாவம் சிமெண்ட்டில் தான் அவங்களுக்கு ஜெயில் இருக்குது. ஆக்சுவலாக நான் லைஃப் டைம்லேயே தான் ஃபஸ்ட் டைம் ஜெயிலுக்குள்ளே வரேன். அதுவும் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தெட்டில் கட்டப்பட்ட ஜெயில். கிட்டத்தட்ட இந்த பிதாமகன் படத்தில் வர்ற ஜெயில் மாதிரி இருக்குது. ஒரு சின்ன ஒரு ஓட்டை, அதுவும் பக்கத்து ரூமுக்கு போகிறதுக்கு. மற்றபடி இங்கே எங்கேயுமே விண்டோ இல்லை, ஃபுல்லாக அடைச்சிருக்கு. பாவம் ஜெயிலுக்கு வர்றவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மெயின் என்ட்ரன்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு காற்று வர்றதுக்கு, வெயில் வெளிச்சத்துக்கு, வெளிச்சம் வர்றதுக்கு எல்லாமே. மற்றபடி ஒன்றுமே இல்லை. பக்காவான ஒரு சிமெண்ட் வச்ச ஃபோர்ட் ஜெயில். ஓகே, இதை சுற்றி சுற்றி ஃபுல்லாக இப்போது ஜெயில் அந்த ரூம்ஸாக தான் இருக்குது. அதில் ரெண்டு மூணு ரூம்ஸ் வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய இது வந்து அதே மாதிரியான செட்டப் தான். உள்ள தமிழில் வேறு இதை எழுதியிருக்காங்க, ஆனால் அழிஞ்சிருக்கு பயங்கரமாக. பட் கோட்டையோட அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் இருக்கிற கல் நல்லா தெரியும். தண்ணிகளில் இருக்க கல்லை வச்சு தான் கட்டியிருக்காங்க, கடல் கல்லை வச்சு. இந்த இடத்துக்கு கடல் கோட்டைன்னு இன்னொரு பேரும் இருக்கான். வித்தியாசமாக இருக்குது. இது என்ன ஹாஸ்பிட்டலா? நோ என்ட்ரின்னு போட்டு கேட்டெல்லாம் போட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பர். ஆக்சுவலாக இங்கே ஒரு வழி போகுது. ஆ ஓகே. ஸோ இந்த வழிக்குள்ளெல்லாம் போய் பார்க்கலாம். இந்த இடமே இப்படி தான் இருக்குது. ஸோ இங்கேயும் குட்டி குட்டி ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஆஹா, இங்கே பெட்டெல்லாம் போட்டு ரூமெல்லாம் வச்சுருக்காங்க போல். ஓ, அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னு காட்டுறாங்க. மரத்தில் அந்த பெட்டு, அப்புறம் ட்ரங்க்கு பெட்டி, தண்ணி குடிக்கிறதுக்கு டம்ளரு, ப்ளஸ் ஒரு தட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. வெரி குட், இது நல்லாயிருக்கு. ஓ, அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னு நமக்கும் ஒரு வாட்டி காமிச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக இதில் வந்து அந்த ஜெயிலில் இருந்தவங்க என்ன காஸ்டியூம் போட்டிருந்தாங்கன்றது காஸ்டியூமும் இருக்குது. இதை இருக்குது பாருங்கள்.
பர்ஃபெக்ட், சூப்பராக இருக்குது. அந்த காலம் மாறாமல் பழமையை மாறாமல் வச்சுருக்காங்க, நல்ல விஷயம். ஆக்சுவலாக அதை தாண்டி வந்தோன்னா இதை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இங்கே வரும்போது சேர்லாம் போட்டு உட்காந்து பேசுகிற மாதிரியான ஒரு இடம் செட்டப் பண்ணியிருக்காங்க. மேபி இங்கே தான் தண்டனை எல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாலு சேர் இருக்குது, டேபிள் இருக்குது, ஓப்பனில் தான் இருக்கானா. சேர்லாம் இந்த காலத்து சேராக தான் இருக்குது, பழைய காலத்து சேர் இல்லை. இது உட்காந்து பேசுகிற மாதிரியான ஒரு ரூம் மாதிரி இருக்குது. ஓகே, இதை முடிச்சுட்டு அப்படியே மேலே ஏறலாம். ஓ, அந்த காலத்து பேரலா இல்லை ஏதோ மோட்டர் ரூம் மாதிரி இருக்குது. ஸோ இங்கேருந்து ஏறுனா பின்னாடி ஒரு பெரிய கார்டனே இருக்குது போல். ஸோ இங்கேருந்து அந்த படிக்கட்டு வழியாக ஏறி வந்தோன்னா அல்டிமேட்டான வியூ. சத்தியமாக யார் வந்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக இந்த கோட்டைக்கு வாங்க. ஸோ இங்கே மேலே ஒரு வியூ இருக்குன்னாங்க, நம்ம அந்த மேல் வியூ மட்டும் போய் பார்ப்போம். இங்கே இருக்குது படிக்கட்டு. வா, பர்ஃபெக்ட் வியூ. ஃபுல் கோட்டையும் அப்படியே தெரியுது. Perfect view. Full wide lens போட்டால் ஃபுல்லாக தீவு, சுற்றி தண்ணி, நடுவில் இந்த ஃபோர்ட் ஜெயிலு. செம்மையாக கட்டியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. சூப்பரான வியூ ஒன்று, நடுவில் ஒரு புறாவும் இருக்குது. உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு தெரில, என் கண்ணுக்கு தெரியுது. அது குட்டியாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. பாவம், அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இங்கேருந்து பார்த்தா நாங்கள் வந்து அந்த என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த இடமே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வரலாம், ஒர்த்து. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு பர்ஃபெக்டான சேர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த சேரில் உட்காந்து வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
ஸோ டூரிஸ்ட்டாக வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, இதோட இந்த ஃபோர்ட் முடிய போகுது. ஸோ இப்படியே கீழே இறங்கி போனால் நம்மளோட மெயின் என்ட்ரன்ஸ் வந்துடும். ஸோ நம்ம அந்த மெயின் என்ட்ரன்ஸுக்கு மேலேருந்து அப்படியே வந்து இறங்கியாச்சு. ஓகே, இந்த போட்டில் தான் கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ போட்டில் ஏறியாச்சு, நாங்கள் கிளம்ப போகிறோம். சூப்பராக இருக்கு. ஓகே, இப்போ தீவோட இந்த பக்கத்துக்கு வந்தாச்சு. இனி இங்கே இறங்கி சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ இங்கேருந்து போட்டில் அவ்வளோ போகணும், அங்கே போகணும். ஸோ ஹேமன் ஹீலோட ரெசார்ட்டு, நீங்கள் இங்கே ஸ்டேயும் பண்ணலாம், சாப்பாடும் சாப்பிட்லாம். இதுதான் விஷுவல், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு தீவு. இதுதான் அந்த ரெசார்ட்டோட ரெஸ்டாரண்ட் வியூ. இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்டோட அவுட்டர் வியூ. பட் ரெஸ்டாரண்ட் வேறு லெவலில் இருந்துச்சு, ஃபுட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஓகே, ஸோ எண்டுக்கு வந்தாச்சு. Fort hammenhiel resort இதான் இந்த இடம். வேறு லெவலாக இருக்குது. ஸோ ஸ்ரீலங்கா வந்தால், யாழ்ப்பாணம் வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. லொக்கேஷன் நான் டிஸ்க டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். ஓகே, இந்த ஃபோர்ட்டை பற்றி ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு, ரெசார்ட்டும் பார்த்தாச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் இன்னொரு புது வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? பாய்.